திமுக கூட்டணியில இடம்பெற்றுள்ள விசிக இந்த முறை அதிக இடங்களை கேட்கும், இரட்டை இலக்கத்தில் தொகுதிகளை கேட்க போறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டு வந்த நிலையில் கடந்த முறை விசிகாவுக்கு கொடுத்த மாதிரி இந்த முறையும் திமுக விசிகாவுக்கு ஆறு இடங்கள் தான் கொடுக்க போகுது. அதை விசிகாவும் ஏற்க தயாரா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. திமுக கொடுக்கக்கூடிய ஆறு இடங்களை ஏற்கும் விசிகா கூடுதல் இடங்களை கேட்டு டிமாண்ட் செய்யலையா அப்படிங்கிற கேள்வி எழுது. அந்த கேள்விக்கான விடைதான் ராஜ்யசபா. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் திமுக நூற்றி எழுபத்தி நான்கு இடங்கள்ல போட்டியிட்டது. காங்கிரஸ்க்கு இருபத்தைந்து, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஆறு, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஆறு, மதிமுகவுக்கு ஆறு, விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஆறு தொகுதிகள், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குக்கு மூணு தொகுதி, கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சிக்கு மூணு தொகுதிகள், மனிதநேய மக்கள் கட்சிக்கு இரண்டு, தமிழக வாழ்வுரிமை கட்சி, மக்கள் விடுதலை கட்சி, ஆதி தமிழர் பேரவை இந்த மூன்று கட்சிகளுக்கு தலா ஒரு தொகுதி அப்படின்னு மொத்தம் பனிரெண்டு கட்சிகளுக்கு தொகுதிகளை பங்கீடு பண்ணாங்க. இந்த முறை கூடுதலா மக்கள் நீதி மய்யம் இணைந்திருக்கு. ஓபிஎஸ் திமுகவோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு வராரு. அது போக கடந்த முறை கூட்டணியில இடம்பெற்றுள்ள கட்சிகள் இந்த முறை கூடுதல் இடங்களை எதிர்பார்க்கிறாங்க. விசிகாவை பொறுத்த வரைக்கும் கடந்த முறையே நீண்ட இழுபறிக்கு பிறகுதான் ஆறு இடங்களுக்கு சம்மதம் தெரிவிச்சாங்க. விசிகா இந்த முறை அதிக இடங்கள் கேட்கும், அந்த கட்சிக்கு ஒரு டிமாண்ட் இருக்கு. விசிகாவை அதிமுகவும் அழைத்தது, விஜயும் அழைத்தார். சொல்ல போனா விஜய் ஆட்சியில பங்கு, அதிகாரத்துல பங்கு அப்படிங்கிற அறிவிப்பை வெளியிட காரணமே விசிகாவுக்கு வலை வீசதான் அப்படிங்கிற விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டன. ஆனா திருமாவளவன் திமுகவுடன் தான் கூட்டணி அப்படிங்கறதுல தொடர்ந்து உறுதியாவே இருந்தார். ரெண்டாயிரத்து பத்தொன்பது முதல் தொடர்ச்சியா திமுக கூட்டணியில அங்கம் வகிக்கக்கூடிய ஒரு முக்கியமான கட்சினா அது விசிகா தான். விசிகாவுக்கு இப்ப மாநில கட்சி அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. எனவே இதை தக்க வைக்கணும் அப்படின்னா இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிக தொகுதிகளை எதிர்பார்க்கிறது விசிகா அப்படிங்கிற பார்வை இருக்கு. ஆனா திமுகவை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய கூட்டணி கட்சிகளை எப்படியாவது சமாளித்து தொகுதி பங்கீடு செய்யக்கூடிய வேலைகள்ல தீவிரம் காட்டி வருது. அந்த வகையில இந்த முறை ஒரு ராஜ்யசபா சீட்டை விசிகாவுக்கு கொடுக்க திமுக தலைவர் ஸ்டாலின் முன் வந்திருக்கிறதுனால சட்டமன்ற தேர்தலில் கூடுதல் இடம் கேட்டு விசிக நெருக்கடி தரவில்லை அப்படின்னு சொல்றாங்க. தமிழகத்துல ஆறு ராஜ்யசபா எம்பிக்களோட பதவிக்காலம் முடிவடையுது. அதிமுக எம்பி தம்பிதுரை, தமாக ஜி கே வாசன், திமுகவுல Trichy Siva, N R Elango, Anthiyur Selvaraj, doctor Kanimozhi இவர்களுடைய பதவிக்காலம் நிறைவு பெறுது. திமுகவுல இருக்கக்கூடிய இந்த நான்கு இடங்கள்ல இரண்டு இடங்களை கூட்டணிக்கு கொடுக்க இருக்காங்க. அதுல ஒண்ணு காங்கிரஸ், இன்னொன்னு விசிக. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலின் போதே கூட்டணி பேச்சுவார்த்தையின் போது ஒரு ராஜ்யசபா சீட்டும் விசிக தரப்புல கேட்டதா சொல்லப்பட்டது. ஆனா அப்போ போட்டி அதிகமா இருந்ததுனால ராஜ்யசபாவுக்கு நோ சொல்லிவிட்டது திமுக. எனவே இந்த முறை திமுகவுக்கு நான்கு ராஜ்யசபா இடங்கள் இருக்கிறதுனால அதுல ஒண்ணு தங்களுக்கு வேணும் அப்படிங்கறதா திருமாவோட கோரிக்கை. ராஜ்யசபா இடமும் கொடுத்து சட்டமன்ற தொகுதிகளும் அதிகமா கொடுக்கறது சாத்தியம் இல்ல. ஏன்னா திமுகவுல இடதுசாரிகள், காங்கிரஸ் கூடுதல் இடங்கள் கேட்கிறாங்க, கமல்ஹாசனோட மக்கள் நீதி மய்யம் இருக்கு. இவ்வளவு நெருக்கடிகள் இருக்கும்போது சட்டமன்ற தொகுதிகளும் கூடுதலா கொடுத்து ராஜ்யசபா இடமும், அதாவது இரண்டும் சாத்தியம் இல்ல, ஏதோ ஒண்ணுதான், அதுவா இதுவா அப்படின்னு திமுக தரப்பு கேட்க ராஜ்யசபா சீட்டை டிக் செய்திருக்கிறது விசிக அப்படின்னு சொல்றாங்க. மாநிலங்களவையில அங்கம் வகிக்க விரும்பக்கூடிய விசிக ராஜ்யசபா சீட் கிடைச்சா சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியடைந்த வன்னியரசுக்கு வாய்ப்பு வழங்கும் வகையில அவரை ராஜ்யசபாவுக்கு அனுப்பக்கூடிய திட்டத்துல திருமா இருக்கார் அப்படின்னு சொல்றாங்க. அந்த வகையில திமுக விசிக தொகுதி பங்கீடு முடிவாயிருக்கிறதா சொல்லப்படுது. இது குறித்து உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.